குருவே சரணம், நின் அருளே சரணம். மதிக்கு முக்கால் கொடுத்து மந்திரத்தில் கால் நிறுத்தி தந்திரமாய் பூஜை செய்து தவத்தில் இருப்போர்க்கு சுந்தரி மனமிறங்கி துணை அருள் கொடுத்து சந்திரனில் இடமளித்து சாகாவரம் தருவாளம்மா. காணுவாய் மலை மீது அணு அளவாய் நின்றவளை துணிந்த மனத்தோடு அடிதொழுதும் பணிந்தவரை கனிந்து மனமிறங்கி கருணை கொண்டு இனி பிறவாமல் காத்தருள்வாயம்மா. தணிகை மலை மீது தானரசு செய்பவளை பணிந்து மனமொன்றி அவள் பாதம் பணிந்தோர்க்கு இத்தோடு முடிந்தது ஜென்மம், இனி பிறப்பு இல்லையம்மா. உலகனைத்தும் ஒரு வடிவே கண்டேன், மருள் வடிவால் மனம் மயங்கிடாமல் உன் அருள் வடிவே அளித்து ஆனந்தம் நல்கி இருள் பிறவி நேராமல் வந்ததனை ஆழ்வாயம்மா. கொடுவினை போக்க குரு அளித்த கோடாயுதம் என்னும் கூர்வாளும் உண்டு. காலன் கண்டால் வாரான் கண்ணில் படான், காதவழி போவான் கண்டுகொள் மனமே. வெட்டாத சக்கரத்தின் எழுத்தறிந்து விதி என்னும் முதல் எழுத்தை உச்சரித்து கட்டாமல் கலை இருக்கும் கயிறெறிந்தால் காலன் கட்டவும் கிட்டான் கையிற்கிடையான். புலன்வழி அடக்கி ஐம்பொறி வழி சென்று இருள் வழியில் என்னை இருந்திடாமல் அருள் வழியாக்கி ஆனந்தம் அளித்து மருள் பிறவி நேராமல் என்னையாழ்வாயம்மா.
புத்தி புலன்கள் எல்லாம் கதிவழி நிறுத்தி பொற்பாதமே தஞ்சமென்று நின்றேனம்மா. கற்பகமே என்னை நீ கைவிடில் என்னாதே நற்பதமே அளித்து நாயேனை பிறவி நேராமல் காப்பாயம்மா. நாயேனே பிறவி நேராமல் காப்பாயம்மா, காப்பாயம்மா. கற்பகமே என்னை நீ கைவிடல் என்னாதே நற்பதமே அளித்து நாயேனை பிறவி நேராமல் காப்பாயம்மா. நாயேனை பிறவி நேராமல் காப்பாயம்மா, காப்பாயம்மா.
ஞானகுரு தேசிகனை போற்றுகின்றேன். நாடனைத்தும் தானாவான் நலிவிலாதான். மோனகுரு திருவருளால் பிறப்பும் மாறி முற்றிலும் நாம் அமர நிலை சூழ்ந்து விட்டோம். தேனனைய பராசக்தி திறத்தை காட்டி சித்தினியல் காட்டி மனத்தெளிவும் தந்தான். வானகத்தை இவ்வுலகில் இருந்து தீண்டும் வகையுணர்த்தி காத்தபிரான் பதங்கள் போற்றி.